உங்கள் வீட்டு பாத்ரூம் டேப் ரொம்ப உப்பு கறையாக இருக்குன்னா கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோஸ் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வாஷிங் மிஷினில் துணி போட்டு யூஸ் பண்ணதுக்கப்புறம் அதை க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம வாஷிங் மிஷினில் துணி போடுறதுக்கு ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா அதுலேருந்து ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப்பை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கு வந்து ஒரு குட்டியாக ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் இங்கே சால்ட் உப்பு சேர்த்துருக்கேன். இது கூடிய வந்து கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட வந்து கம்ஃபர்ட் வந்து சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை எடுத்துகிட்டு போய் அப்படியே டேரெக்டாக உங்கள் வாஷிங் மிஷின் உள்ளே வந்து இந்த மாதிரி வச்சு விட்ருங்க. அந்த டப்குள்ளே இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்குள்ளே இருக்கக்கூடிய பேட் ஸ்மெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதை அப்சர்வ் பண்ணிடும். அதே சமயத்தில் நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்து துணி போடுறதுக்கு ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். இதில் நம்ம கம்ஃபர்ட் சேர்த்துருக்கனால நல்ல ஒரு ஸ்மெல் இருக்கும். பேக்கிங் சோடா வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து வரக்கூடிய பேட் ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துரும். இல்லை நம்ம அப்படியே அதில் பேட் ஸ்மெல் அடிக்க அடிக்க மேலே துணி போட்டோன்னா நம்ம துணிலையும் வந்து அந்த பேட் ஸ்மெல் அடிக்க சான்ஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்க்கு நான் இங்கே பவுட்ரு தான் எடுத்திருக்கேன். இந்த பவுடரை வந்து கொஞ்சமாக டைல்ஸில் வந்து தூவி விட்டுக்கிறேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்து திடீர்னு வந்து கெஸ்ட்டு யாராவது வராங்க, அந்த டைமில் நம்மளுக்கு வீடை வந்து க்ளீன் பண்ணி துடைக்கிறதுக்கு டைம் இல்லைன்னா இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பவுடரை வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி போட்டுட்டு நீங்கள் பெருக்கி விட்டிங்கன்னா போதும், நல்லா வீடு வாசனையாகவும் இருக்கும். அதே சமயத்தில் அந்த டைல்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு க்ளீனாக பளிச்சுன்னு மாறிடும். உங்களுக்கு பார்க்கும்போதே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ இந்த சைடு இருக்கிற டைல்ஸ்க்கும் இந்த சைடும் பாருங்கள், நல்லா வந்து பளிச்சுன்னு இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ நம்மளுக்கு வந்து டைம் இல்லைன்னா அந்த டைமில் நீங்கள் இந்த மாதிரி டிப் ட்ரை பண்ணி உங்கள் வீடை வந்து க்ளீனாக வச்சுக்கலாம். இது வந்து உங்களுக்கு பவுட்ரு போட்டு நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறனால டைல்ஸ் வந்து வழுக்கும் அப்படின்றதுலாம் கிடையாது. பட் ஆனால் அதிகமாக போடாமல் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா வீடு வந்து டைல்ஸ் வந்து அழுக்காக இருந்துச்சுன்னா இந்த பவுட்ரு யூஸ் பண்ணி நீங்கள் பெருக்கும் போது நல்லா பளிச்சுன்னு மாறிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்க்கு தவா வந்து லைட்டாக சூடானோடனே நம்ம வந்து சப்பாத்தி திரட்டுறதுக்கு மாவு உருட்டி வச்சுருப்போம் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி லைட்டாக வந்து ரெண்டு சைடும் வந்து சூடு பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ இந்த சப்பாத்தி மாவை வந்து நல்லா இந்த மாதிரி கையை வச்சு ப்ரெஸ் பண்ணிவிட்டு நல்லா மாவை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி ரெண்டு சைடும் வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னொரு ஒரு மாவும் வந்து ப்ளேஸ் பண்ண போகிறோம். இது மாதிரி நீங்கள் 2 உருண்டை, 3 உருண்டை, 4 எவ்வளோ வேணாலும் நீங்கள் மேலே மேலே வச்சு வந்து திரட்டிக்கலாம். இப்போ இதுலேயும் வந்து நல்லா ரெண்டு சைடு மாவு போட்டதுக்கப்புறம் நீங்கள் சப்பாத்தி வந்து இந்த மாதிரி திரட்டிக்கலாம். காலையில் டைமில் டென்ஷனாக வந்து அரிபரியாக நம்ம கிளம்பும்போது சப்பாத்தியெல்லாம் திரட்டுறோன்னா டைம் இருக்காது. அந்த டைமில் இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒட்டிக்கவே ஒட்டிக்காது. அப்பப்போ வேணும்னா நீங்கள் எடுத்து இந்த மாதிரி பாட்டு போட்டு விட்டுக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஒரே ஒரு வாட்டி தான் நம்ம சப்பாத்தி உருட்டணும். பட் ஆனால் நம்மளுக்கு 2 சப்பாத்தி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துடும். அப்பப்போ அந்த லேயர் வந்து ஒட்டிக்காமல் இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் எடுத்து விட்டாலே போதும். நம்ம வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்திருக்காங்க, நிறைய சப்பாத்தி வந்து நம்ம வந்து செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அந்த டைமில் கூட நம்மளுக்கு இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு வந்து சப்பாத்தி ஈஸியாக வந்து நம்ம திரட்டிடலான்னு சொல்லிட்டு. இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒட்டாது. அப்படியே உங்களுக்கு ஒட்டுற மாதிரி ஃபீல் இருந்துச்சுன்னா நடுவில் நடுவில் வந்து நீங்கள் அதை எடுத்து வேணால் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இனிமேல் எவ்வளோ கெஸ்ட்டு வந்தாலும் ஈஸியாக வந்து நீங்கள் நிறைய சப்பாத்தியை கூட நிமிஷத்தில் சுட்டு எடுத்துடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்க்கு நம்ம யூஸ் பண்ணாத பவுலில் வந்து புளிச்சு போன தோசை மாவு இருக்கும் இல்லையா, அதை வந்து நான் எடுத்திருக்கேன். வேணான்னு சொல்லி நம்ம தூக்கி போடக்கூடிய அந்த மாவை வந்து எடுத்துக்கோங்க. இது கூட வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் பொருள் வந்து சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சபீனா தான் எடுத்திருக்கேன். அப்போல்லாம் வந்து இந்த சபீனா தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாத்திரம் வாஷ் பண்ணுறதுக்கே வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய லிக்விட் வந்து வந்துருச்சு. ஸோ ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சபீனா பவுடர் வந்து எடுத்துக்கோங்க. டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். 1 ஸ்பூன் அளவுக்கு டிட்டர்ஜென்ட் பவுடர் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் டிட்டர்ஜென்ட் பவுடராகவும் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா லிக்விட் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இங்கே வந்து லெமன் தான் எடுத்திருக்கேன். நம்ம யூஸ் பண்ணாத நிறைய லெமன் இருக்கும், தோலெல்லாம் ஒரு மாதிரி பழசான மாதிரி, அந்த லெமன் இருந்துச்சுன்னா க்ளீனிங் பர்பஸ்க்கு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த லெமன் ஜூஸ் வந்து ஆஃப் லெமன் வந்து எடுத்து இந்த மாதிரி ஜூஸ் பிழிஞ்சுக்கோங்க. இது பிழிஞ்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா அதில் நம்ம பேக்கிங் சோடா சேர்த்துருக்கனால நொர மாதிரி பொங்கி வரும். இதில் நீங்கள் தண்ணிலாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த நுரையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடங்கிரும். உங்களுக்கு ஒரு திக்கான பேஸ்ட் மாதிரி இருக்கும். இந்த பேஸ்ட்டு தான் நம்மளுக்கு தேவை. இதில் தண்ணி மட்டும் சேர்த்துறாதீங்க. தண்ணி சேர்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு எஃபெக்டிவாக வந்து ஒர்க் ஆகாது.
இப்போ இது எதுக்குன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டு பாத்ரூமில் டேப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உப்பு கரையாக படிஞ்சு போயிருக்கும் இல்லையா? அதை வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா கஷ்டமாக இருக்கும். இது வந்து பாத்ரூம் டேப்புக்கு மட்டும் இல்லாமல் பாத்ரூம் டைல்ஸை க்ளீன் பண்ணுறதுக்கு கூட நீங்கள் இந்த சொல்யூஷன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த சொல்யூஷனை ஃபஸ்ட்டு ஒரு கோட்டிங் மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்துக்கோங்க. டேப்பை சுற்றி இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணி கொடுத்துக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து ஒரு 10 to 20 நிமிஷம் வந்து ஊற விட்டுருங்க. உங்கள் பாத்ரூம் டேப் வந்து ரொம்ப கரையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு அரை ஹவர் கூட நீங்கள் அதை அப்படியே வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் ஊற விட்டுறலாம். நல்லா ஊறினதுக்கு அப்புறமா நீங்கள் ஒரு ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விடணும். தேய்ச்சி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அது ஊறுற கேப்பில் வந்து நம்ம வாஷ் பேஷன் இருக்கும் இல்லையா, அந்த வாஷ் பேஷன் கூட ரொம்ப அழுக்காக இருக்கும். அது வந்து வெள்ளையாக இருக்கிறது அங்கங்கே கரையாக இருக்கும். அது போகிறதுக்கு கூட நீங்கள் இந்த சொல்யூஷன் இருந்தால் போதும், ஈஸியாக வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நான் ஊரெல்லாம் வைக்கல, அப்படியே ஸ்க்ரப் பண்ணி தேய்ச்சிட்டு உங்களுக்கு வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். நல்லா உங்களுக்கு பளிச்சுன்னு ஷைனிங்காக புதுசு மாதிரி இருக்கும். இந்த டேப்பு கூட வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த சொல்யூஷன் தான் யூஸ் பண்ணிட்டு வரேன். டேப் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதுசு மாதிரி இருக்கும். ஸோ இப்போ எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு நம்ம வாங்கும்போது எப்படி இருக்குமோ புதுசு மாதிரி அந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த டேப்பை வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ண உடனே உங்களுக்கு அந்த டேப்பில் வந்து ஒரு ஷைனிங்னஸ் வந்து பார்த்திங்கன்னா தெரியும். ஃபஸ்ட்டு எந்த அளவுக்கு உப்பு கரையாக இருந்தது, இப்போ வந்து பாருங்கள் நல்லா ஷைனிங்காக இருக்குது. உங்களுக்கு இந்த சந்தில் இடையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உப்பு கரை படிஞ்சு போயிருக்குன்னா ஒரு பழைய டூத் ப்ரஷ்ஷை வச்சு கூட நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.